ஜாஃபர் சாதிக்கிட்ட இருந்து நான் 1 கோடி வாங்கினேன்னு யாரு பாத்தீங்க? தேவையில்லாம பொய்யான தகவல்களை பரப்பாதீங்க அப்படின்னு இயக்குனர் Ameer வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. போதைப் பொருட்கள் தொடர்பான வழக்குல குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்கினுடைய மனைவி ஆமினா அப்படிங்கிறவங்களுடைய வங்கி கணக்குல இருந்து இயக்குனர் Ameerுக்கு 1 கோடி ரூபாய் வந்திருக்கு, அதற்கான ஆதாரம் எங்க கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்கள் கடந்த சில தினங்களா சில முக்கியமான ஊடகங்கள்ல வெளியாயிட்டு இருந்தது. அதையும் தாண்டி சில செய்தித்தாள்கள்லையும் தினசரி நாளிதழ்லையும் இது தொடர்பான தகவல்கள் வெளியாயிட்டு இருந்தது. அதாவது ஜாஃபர் சாதிக்கினுடைய மனைவியினுடைய வங்கி கணக்கிலிருந்து இயக்குனர் Ameerுக்கு 1 கோடி ரூபாய் வங்கி பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக சில ஊடகங்கள் தகவல்களை வெளியிட்டிருந்திருக்கிறாங்க. இதைத் தொடர்ந்து இயக்குனர் Ameer மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்ட நிலையில இயக்குனர் Ameer இன்னைக்கு அவங்க எல்லாருக்கும் ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. இந்த மாதிரி சில குறிப்பிட்ட ஊடகங்களினுடைய பெயரையும் சொல்லி இந்த ஊடகங்கள் எல்லாம் நேத்து என்னை பத்தி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க, அதுல துளி அளவு கூட உண்மையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி எந்த ஒரு வங்கியிலிருந்து பண பரிவர்த்தனையும் என்னுடைய வங்கி கணக்குக்கு நடக்கல, எனக்கு யாரும் எந்த அமௌண்ட்டும் அனுப்பல, நான் யார்கிட்டையும் வாங்கல அப்படிங்கறத தெளிவுபடுத்தி இருக்காரு. இப்படி ஜனநாயகத்தினுடைய இன்னொரு தூணாக இருக்க வேண்டிய ஊடகங்கள் தேவையில்லாம இப்படி பொய்யான தகவல்களை பரப்புவது அவங்களுடைய நல்லதுக்கு கிடையாது, இது அவங்களுடைய கிரெடிபிலிட்டியை தான் தாக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி இந்த வழக்குல என்ன சம்பந்தப்படுத்தின நாள்ல இருந்து அமலாக்கத்துறைக்கும் சரி, NCB அதிகாரிகளுக்கும் சரி, எப்பெல்லாம் என்ன விசாரிக்கணும்னு கூப்பிடுறாங்களோ இல்ல அவங்க இங்க வராங்களோ நான் என்னுடைய முழுமையான ஒத்துழைப்பை கொடுத்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எதுக்கு என்னை பத்தி தேவையில்லாம இப்படி ஊடகங்கள்லையும் இன்னும் ஒரு சில யூடியூபர்லாம் இருக்காரு, பொழுதன்னைக்கு என்னை பத்தி தவறா பேசுறதையே அவர் வேலையா வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு யூடியூப் சேனலையும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. இல்லாத ஒண்ண இருக்கிற மாதிரி சொல்றதுல அவங்களுக்கு என்னதான் அப்படி கிடைக்க போதோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் இதுல சொல்லியிருக்காரு. என்னையே இந்த வழக்கோட எப்படியாவது தொடர்பு படுத்தணும்னு நினைச்சிட்டே இருக்கிறாங்க, அதற்கான தொடர்ந்து முயற்சிகளையும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசோ மாநில அரசோ தனிநபரோ மானிடம் கொல்லும் செயல்பாட்டுல யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ, ஏதோ ஒரு சோசியல் சொசைட்டில ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் என்னோட சைட்ல இருந்து என்னுடைய தரப்பு கருத்து என்னவோ அதை நான் ஸ்ட்ராங்கா எல்லா இடத்துலயும் முன் வச்சிருக்கிறேன். அதை தவிர்த்து நான் வேற எந்த ஒரு தப்புமே பண்ணதில்லை. என்ன மாதிரி கருத்தியல் கொள்கை கோட்பாடு சித்தாந்த ரீதியாக என்னை எதிர்கொள்றது தான் சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு இப்படி ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரோட என்னை தொடர்பு படுத்தி பேசுறது எந்த வகையில சரியா இருக்கும் அப்படிங்கறத ஒரு கேள்வியாக முன் வச்சிருக்கிறாரு. அதே போல எந்த விதமான சட்டவிரோத செயல்களையோ சட்டவிரோத பண பரிமாற்றத்திலேயோ நான் இப்ப வரைக்கும் ஈடுபட்டது இல்லை அப்படிங்கறத நான் இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். சோ இந்த மாதிரி சோசியல் மீடியாலையும் சரி ஊடகங்கள்லையும் தவறான பொய்யான தகவல்களை பரப்புறத முதல்ல நிறுத்திக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கையாகவே தன்னுடைய கருத்தை இயக்குனர் Ameer பதிவு பண்ணியிருக்கிறாரு.